1 கொரிந்தியர் 14ஆம் அதிகாரம். இந்த 14வது அதிகாரத்துல தீர்க்க தரிசனம் சொல்லுகிறதை குறித்தும் அந்நிய பாஷைகளை பேசுகிறதை குறித்தும் பவுல் மொத்தம் 6 காரியங்களை சொல்றாரு. ஃபர்ஸ்ட், நீங்கள் தீர்க்க தரிசனம் சொல்லுகிறவர்களாகும்படி அதிகமாய் விரும்புகிறேன் சொல்றாரு. ரெண்டாவது, அந்நிய பாஷைகளை பேசுகிறவன் சபைக்கு பக்தி விருத்தி உண்டாக பேச வேண்டும் சொல்றாரு. மூன்றாவது, ஆவியோடும் கருத்தோடும் விண்ணப்பம் பண்ணுங்கள் சொல்றாரு. நான்காவது, அந்நிய பாஷைகள் அவிசுவாசிகளுக்கு அடையாளமா இருக்கிறது, தீர்க்க தரிசனம் விசுவாசிகளுக்கு அடையாளமா இருக்கிறதுன்னு சொல்றாரு. ஐந்தாவது, எல்லாரும் கற்கிறதற்கும் தேறுகிறதற்கும் நீங்கள் அனைவரும் ஒவ்வொருவராக தீர்க்க தரிசனம் சொல்லுங்கள் சொல்றாரு. ஆறாவது, சபையிலே பெண்கள் பேசும்படிக்கு உத்தரவில்லைன்னு சொல்றாரு. இப்போ ஃபர்ஸ்ட், அன்பை நாடுங்கள், ஞான வரங்களையும் விரும்புங்கள், விசேஷமாய் தீர்க்க தரிசன வரத்தை விரும்புங்கள். ஏன்னா அந்நிய பாஷையில் பேசுகிறவன் ஆவியினாலே ரகசியங்களை பேசினாலும் அவன் பேசுகிறதை ஒருவனும் அறியாதிருக்கிறபடியினாலே அவன் மனுஷரிடத்தில் பேசாமல் தேவனிடத்தில் பேசுகிறான். தீர்க்க தரிசனம் சொல்லுகிறவனோ மனுஷனுக்கு பக்தி விருத்தியும் புத்தியும் ஆறுதலும் உண்டாகத்தக்கதாக பேசுகிறான். அந்நிய பாஷையில் பேசுகிறவன் தனக்கே பக்தி விருத்தி உண்டாக பேசுகிறான். தீர்க்க தரிசனம் சொல்லுகிறவனோ சபைக்கு பக்தி விருத்தி உண்டாக பேசுகிறான். நீங்கள் எல்லாரும் அந்நிய பாஷைகளை பேசும்படி விரும்புகிறேன். ஆகிலும் அந்நிய பாஷைகளில் பேசுகிறவன் சபைக்கு பக்தி விருத்தி உண்டாகும்படிக்கு அர்த்தத்தையும் சொல்லாவிட்டால் தீர்க்க தரிசனம் சொல்லுகிறவன் அவனினும் மேன்மை உள்ளவன். ஆதலால் நீங்கள் தீர்க்க தரிசனம் சொல்லுகிறவர்களாக வேண்டுமென்று அதிகமாய் விரும்புகிறேன்னு சொல்லி பவுல் குறிப்பிடுகிறாரு. இனி அடுத்தது ரெண்டாவது, நான் உங்களிடத்தில் வந்து உங்களுக்கு ரகசியங்களை வெளிப்படுத்துவதற்கும் அறிவு உண்டாக்குவதற்கும் தீர்க்க தரிசனத்தை அறிவிக்கிறதற்கும் போதகத்தை போதிக்கிறதற்கும் ஏதுவாக சொல்லாம அந்நிய பாஷைகளில் பேசினா என்னால உங்களுக்கு என்ன பிரயோஜனம்? புல்லாங்குழல், சுரமண்டலம் போன்ற சத்தமிடுகிற உயிரில்லாத இந்த வாத்தியங்கள் தங்களுடைய தொனிகள்ல வித்தியாசத்தை காட்டலைன்னா குழலாலே ஊதப்படுகிறதற்கும் சுரமண்டலத்தாலே வாசிக்கப்படுகிறதற்கும் இன்னதென்று வித்தியாசம் தெரியாது. அதே மாதிரி எக்காளமும் விளங்காத சத்தமிட்டால் எவன் யுத்தத்திற்கு ஆயத்தம் பண்ணுவான்? அதுபோல நீங்களும் தெளிவான பேச்சை நாவினால் வசனியாவிட்டால் பேசப்பட்டது இன்னதென்று எப்படி தெரியும்? ஆகாயத்தில் பேசுகிறவர்களாய் இருப்பீர்கள். உலகத்திலே எத்தனையோ விதமான பாஷைகள் உண்டாயிருக்கிறது, அவைகளில் ஒன்றுக்கும் அர்த்தம் இல்லாம இல்லை.
ஆயினும் பாஷையின் கருத்தை நான் அறியாமல் இருந்தால் பேசுகிறவனுக்கு நான் அந்நியனாயிருப்பேன், பேசுகிறவனும் எனக்கு அந்நியனாயிருப்பான். நீங்களும் ஆவிக்குரிய வரங்களை நாடுகிறவர்கள் ஆனபடியினால சபைக்கு பக்தி விருத்தி உண்டாக்கத்தக்கதாக அவைகளில் தேறுங்கள்னு சொல்லி பவுல் குறிப்பிடுறாரு. அடுத்தது மூன்றாவது, ஆவியோடும் கருத்தோடும் விண்ணப்பம் பண்ணுங்கள்னு சொல்றாரு. அந்நிய பாஷைகளை பேசுகிறவன் அதன் அர்த்தத்தையும் சொல்லத்தக்கதாக விண்ணப்பம் பண்ண கடவன். இப்போ நான் அந்நிய பாஷையில விண்ணப்பம் பண்ணினா என் ஆவி விண்ணப்பம் பண்ணும், ஆனால் என் கருத்து பயனற்றதாக இருக்கும். அதனால் என்ன செய்யணும்னா, நான் ஆவியோடும் விண்ணப்பம் பண்ணணும், கருத்தோடும் விண்ணப்பம் பண்ணணும். ஆவியோடும் பாடணும், கருத்தோடும் பாடணும். இல்லாவிட்டால் ஆவியோடு ஸ்தோத்திரம் பண்ணும்போது கல்லாதவன் உன் ஸ்தோத்திரத்துக்கு ஆமேன் என்று சொல்ல மாட்டான். நீ பேசுகிறது இன்னதென்று அவனுக்கு தெரியாது. நீ நன்றாய் ஸ்தோத்திரம் பண்ணுகிறாய், ஆகிலும் மற்றவன் பக்தி விருத்தி அடைய மாட்டான். உங்கள் எல்லாரிலும் நான் அதிகமாய் பாஷைகளை பேசுகிறேன், இதற்காக என் தேவனை ஸ்தோத்தரிக்கிறேன். இப்படி இருந்தும் நான் சபையிலே அந்நிய பாஷையில் 10,000 வார்த்தைகளை பேசினாலும் மற்றவர்கள் உணர்த்தும்படி என் கருத்தோட 5 வார்த்தைகளை பேசுகிறதே எனக்கு அதிக விருப்பமாய் இருக்கும் அப்படின்னு சொல்லி பவுல் குறிப்பிடுறாரு. அடுத்தது நான்காவது, நீங்கள் துர்க்குணத்திலே குழந்தைகளாயும் புத்தியிலே தேறினவர்களாயும் இருங்கள். மறுபாசைக்காரராலும் மறு உதடுகளாலும் இந்த ஜனங்களிடத்தில் பேசுவேன், ஆகிலும் அவர்கள் எனக்கு செவி கொடுப்பதில்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்று வேதத்தில் எழுதியிருக்கிறது. அப்படி இருக்க அந்நிய பாஷைகள் அவிசுவாசிகளுக்கு அடையாளமா இருக்கிறது. தீர்க்க தரிசனமோ விசுவாசிகளுக்கு அடையாளமா இருக்கிறது. எப்படின்னா, சபையார் எல்லாரும் ஏகமா கூடி வந்திருக்க சில எல்லாரும் அந்நிய பாஷைகளிலே பேசி கொள்ளும்போது கல்லாதவராவது அவிசுவாசியாவது உள்ளே பிரவேசிச்சா அவங்க உங்களெல்லாம் பார்த்து என்ன நினைப்பாங்க? அவங்களுக்கு ஒண்ணுமே புரியாது. அப்போ அவங்க என்ன நினைப்பாங்க? உங்களுக்கெல்லாம் பைத்தியம் பிடித்திருக்கிறதுன்னு நினைப்பாங்க. அதே நேரம் எல்லாரும் தீர்க்க தரிசனம் சொல்லிக்கிட்டு இருக்க சில அவிசுவாசியாவது கல்லாதவனாவது உள்ளே பிரவேசித்தால் அவன் எல்லாராலும் உணர்த்துவிக்கப்பட்டும் நிதானிக்கப்பட்டும் இருப்பான். அவனுடைய இருதயத்தில் அந்தரங்கங்களும் வெளியரங்கமாகும். அவன் முகங்குப்புற விழுந்து தேவனை பணிந்து கொண்டு தேவன் மெய்யாய் உங்களுக்குள்ளே இருக்கிறார் என்று அறிக்கையிடுவான். அடுத்தது அஞ்சாவது, நீங்கள் கூடி வந்திருக்கிற போது உங்களில் ஒருவன் சங்கீதம் பாடுகிறான், ஒருவன் போதகம் பண்ணுகிறான், ஒருவன் அந்நிய பாஷையை பேசுகிறான், ஒருவன் ரகசியத்தை வெளிப்படுத்துகிறான், ஒருவன் வியாக்கியானம் பண்ணுகிறான். சகோதரரே, இது என்ன? சகலமும் பக்தி விருத்திக்கு ஏதுவாக செய்யப்பட கடவது. யாராவது அந்நிய பாஷையிலே பேசுனா அது 2 பேர் இல்லைன்னா மிஞ்சி போனா 3 பேருக்குள்ள அடங்கணும். ஒவ்வொருவராக பேசணும், ஒருவர் அர்த்தம் சொல்லணும். அர்த்தம் சொல்றவன் இல்லைன்னா சபையிலே பேசாமல் தனக்கும் தேவனுக்கும் தெரிய பேச கடவன். தீர்க்கதரிசிகள் தீர்க்க தரிசனம் சொல்ல சில 2 பேராவது 3 பேராவது பேசலாம். மற்றவர்கள் நிதானிக்கணும். வேற யாருக்காவது அங்க உட்கார்ந்துருக்கிற வேற யாருக்காவது தீர்க்க தரிசனம் வெளிப்பட்டா முந்தி பேசினவன் பேசாமல் இருக்க கடவன். எல்லாரும் கற்கிறதற்கும் எல்லாரும் தேறுகிறதற்கும் நீங்கள் அனைவரும் ஒவ்வொருவராக தீர்க்க தரிசனம் சொல்லலாம். தீர்க்க தரிசிகளுடைய ஆவிகள் தீர்க்க தரிசிகளுக்கு அடங்கி இருக்கிறது. தேவன் கலகத்திற்கு தேவனாயிராமல் சமாதானத்திற்கு தேவனாய் இருக்கிறார். பரிசுத்தவான்களுடைய சபைகள் எல்லாற்றிலையும் அப்படியே இருக்கிறதுன்னு சொல்றாரு. அடுத்தது ஆறாவது, சபைகள்ல உங்கள் ஸ்திரீகள் பேசாமல் இருக்க கடவர்கள். பேசும்படிக்கு அவர்களுக்கு உத்தரவில்லை, அவர்கள் அமர்ந்திருக்க வேண்டும். வேதமும் அப்படியே சொல்லுகிறது. அவர்கள் ஒரு காரியத்தை கற்றுக்கொள்ள விரும்பினால் வீட்டிலே தங்கள் புருஷரிடத்தில் விசாரிக்க கடவர்கள். ஸ்திரீகள் சபையிலே பேசுகிறது அயோக்கியமாயிருக்குமே. தேவ வசனம் உங்களிடத்திலிருந்தா புறப்பட்டது, அது உங்களிடத்துக்கு மாத்திரமா வந்தது அப்படின்னு சொல்லி பவுல் குறிப்பிடுகிறார். சபையிலே பெண்கள் பேசும்படிக்கு உத்தரவில்லைன்னு சொல்லி பவுல் குறிப்பிடுறாரு. அதுக்கப்புறம் என்ன சொல்றாருன்னா, ஒருவன் தன்னை தீர்க்கதரிசி என்றாவது ஆவியை பெற்றவன் என்றாவது எண்ணினால் நான் உங்களுக்கு எழுதுகிறவைகள் கர்த்தருடைய கற்பனைகள் என்று ஒத்துக்கொள்ள கடவன். ஒருவன் அறியாதவனாயிருந்தான் அவன் அறியாதவனாகவே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு, இப்படி இருக்க சகோதரரே, தீர்க்க தரிசனம் சொல்ல நாடுங்கள், அந்நிய பாஷைகளை பேசுகிறதற்கு தடை பண்ணாதிருங்கள். சகலமும் நல்லொழுக்கமாயும் கிரமமாயும் செய்யப்பட கடவுதுன்னு சொல்றாரு. கிரமமாயும்னா ஒழுங்கா, நல்லொழுக்கமாகவும் ஒழுங்காகவும் செய்யப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி குறிப்பிடுறாரு.